ஒரு ஊரில் செல்வர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் எப்பொழுது சந்தைக்கு போனாலும் நிறைய உணவுப் பொருட்களை வாங்கி வந்து வீட்டிற்கு வந்து அமைதியாக உட்கார்ந்து அதனை ருசித்து சாப்பிடுவார். அவரிடம் ஒரு வேலைக்காரன் இருந்தான். அவன் செல்வர் எதை கொண்டு வந்தாலும் அதில் சிறிதளவு தன்னுடைய சாமர்த்தியத்தால் கேட்டு வாங்கி சாப்பிடுவான். வழக்கம்போல் ஒரு நாள் சந்தைக்கு சென்று செல்வர் தான் உண் உண்பதற்காக ஒரு டம்ளர் நிறைய கட்டி தயிரை வாங்கி வந்தார். இம்முறை இந்த கட்டி தயிரில் சிறிது கூட வேலைக்காரனுக்கு கொடுக்கக்கூடாது, முழுவதையும் தானே சாப்பிட வேண்டும் என்று அதற்கு ஒரே வழி அவனை ஏமாற்றுவதுதான் என்று எண்ணி அவர் வீட்டுக்குள் நுழைந்தான். அவரை வேலைக்காரன் பார்த்து விட்டான். அவன் செல்வரை நோக்கி, ஐயா, டம்ளரில் என்ன இருக்கிறது என்று கேட்டான். உடனே செல்வர், சுண்ணாம்பு வாங்கி வந்திருக்கிறேன். இதை சாப்பிட்டால் வயிறு எரிந்து வயிற்றில் வலி வந்து உடனே நீ இறந்து போய் விடுவாய். எக்காரணம் கொண்டு இதை தொடாதே, போய் இன்று முழுவதும் தோட்டத்தை உழுது வா என்றார். வேலைக்காரன் செல்வன் தன்னை ஏமாற்றுகிறார் என்று தெளிவாக புரிந்துவிட்டது. அவருக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று மனதில் எண்ணிக்கொண்டான். அது மட்டுமல்ல, அந்த டம்ளரில் இருந்து கட்டி தயிர் தான் என்பதை அதன் வாசனை வைத்து தெரிந்து கொண்டான். அவன் உடனே அந்த செல்வரை பார்த்து, ஐயா, வெற்றிலை பாக்கு போட அந்த டம்ளரில் இருக்கும் சுண்ணாம்பிலிருந்து எனக்கு சிறிதளவு கொடுக்க என் கொடு கொடுங்க என்றான். உடனே செல்வர் வேலைக்காரனை பார்த்து, நான் உன்னிடம் சொன்ன வேலையை முடித்துவிட்டு வா, அதிலிருந்து கொஞ்சம் தருகிறேன் என்றான். மாடுகளை ஓட்டி கொண்டு சென்ற வேலைக்காரன் சிறிது நேரத்துக்குள் வீட்டிற்கு வந்தான். உடனே செல்வர் அவனிடம், நான் சொன்ன வேலையை முடித்து விட்டாயா என்று கேட்டான். உடனே வேலைக்காரன் செல்வரை பார்த்து, ஐயா, எந்த வேலையும் என்னால் செய்ய முடியாது. ஒரு மாட்டை கட்டினால் மற்றொரு மாடு அறுந்து கொண்டு ஓடுகிறது. இதில் நான் எப்படி தோட்டத்தை உழுது உழுவது என்றான். உடனே கோவப்பட்ட அந்த செல்வர், வேலையை செய்ய சொன்னால் விளையாட்டு காட்டுறாயா என்று கூறி அவன் முதுகில் ஓங்கி அறைந்தான். அவ்வளவுதான். அவன் செல்வரை பார்த்து, ஐயா, இது நாள் வரை நான் யாருமே என்னை அடித்ததில்லை. நீங்கள் என்னை அடித்து விட்டீர்கள். இது நான் உயிர் வாழ்ந்து என்ன பயனும் இல்லை. இந்த சுண்ணாம்பை குடித்துவிட்டு என் உயிரை விட்டு விடுகிறேன் என கூறிவிட்டு சமையலறைக்குள் ஓடினான். டேய், குடிக்காதே என்று அந்த செல்வர் அவன் பின்னால் கத்தி கொண்டே வந்தார். அதற்குள் இந்த டம்ளரில் இந்த கட்டி தயிர் முழுவதையும் வேலைக்காரன் குடித்து விட்டான். வேலைக்காரனை ஏமாற்ற நினைத்து தானே முடிவில் ஏமாந்து விட்டேனே என்று செல்வர் மனதில் கூறிக்கொண்டே அங்கிருந்து நகர்ந்தான். நீதி: பிறரை ஏமாற்ற நினைப்பவன் முடிவில் தானே ஏமாந்து போவான். எனவே யாரும் ஏமாற்றக்கூடாது.